ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மினி லஞ்ச் என்னென்னு பார்த்துடலாம். ஏன்னா குழம்புல எதுவும் செய்யலை, அதுக்கு பதிலாக வந்து பருப்பு பொடி இருக்குது பாருங்கள். இதுதான் பருப்பு பொடி. ஆக்சுவலாக நான் வீட்டிலே செய்வேன். அவர் காலி அடிச்சுன்னு வாங்கிட்டு வந்துட்டார். சரி ஓகே, என்ன பண்ணுறது, வாய் நாக்கு துரு துருன்னு இருக்குது, கட் பண்ணணும் அவங்களுக்கெல்லாம்.
பருப்பு பொடி போட்டு என்னை பருப்பாக்கிட்டாங்க.
ஏய் ஷட்டாப், உனக்கு சாப்பிட்றது எது பெரிய விஷயம், அதில் பருப்பு பொடி தனியாக கேட்குதா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே தாசி உனக்கு ரசமே தாசி பக்கம்னு இருப்பா.
டெய்லி ரசம் ஊற்றுறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் நல்லா தொக்கு தொக்கு பண்ணியிருக்கேன். நல்லா வெங்காயம் தக்காளிலாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு தொக்கு பண்ணியிருக்கேன்.
நான் தொக்காய் உக்காந்துங்கிறேன் விடு.
ஏய் ஷட் அப் மேன். இது பார்த்தீங்கன்னா கேர்டு, அதாவது பசுமாட்டு பால் சேர்த்து வாங்குறோம் இல்லையா, வாய முடியாது, அது தயிர் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ, ஊர்லேயே இல்லாத இதுதான்.
ஷட் அப் மேன், உனக்குலாம் சோறாகிறதே பெரிய விஷயம். இது பார்த்தீங்கன்னா அவரைக்காய் சாரி அரைக்கீரை.
கீரை.
இவர் உங்ககிட்ட பேசிட்டு எப்படி போகுது பாரு எனக்கு. இது அரைக்கீரை நல்லா பெப்பர் போட்டு, அதாவது குழந்தை பெற்றவங்க சரி மொக்க மொக்க போடா சுமார்.
ஏன் சும்மா சிரிக்கிற?
அரைக்கீரை பொரியல் வந்து பெப்பர் போட்டு பூண்டு இதில் நிறைய போட்டு பண்ணியிருக்கேன். தொக்கு நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒயிட் ரைஸ், ஆல்ரெடி உங்களுக்கு இது தெரியும். சரி ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது லெமன் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய். இது பருப்பொடி வந்து இது நல்லெண்ணெய். இவர்கிட்ட பேசுகிற வச்சு எனக்கு எல்லாமே கொலாப்ஸ் ஆகுது. இம்சை கிளம்பு முதல்ல இங்கேருந்து. நல்லெண்ணெய் ஜிஞ்சில் ஆயில், இதே நல்லெண்ணெய் வாங்கியிருக்கேன். இது ஊற்றின்னு சாப்பிட்டாக்க உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி அது. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா குழம்பு எதுவும் இல்லை, ரசம் தான். போரும் போரும் இவருக்கு ரசம் போகிறப்ப வாய் இவ்வளோ துணிச்சலாகுது. இன்னும் வகை வகையாக செஞ்சு போட்டு அவள் தான் நம்மளை மேய்ச்சிருவாங்க. Okay friends, mini lunch over. நீங்களும் இந்த மாதிரி சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஜிஞ்சிலி ஆயிலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.